ஹாய் வணக்கம். பொடி சங்கரா மீன் வந்து நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து தக்காளி வெங்காயம் அரைச்சி எடுத்துருக்கேன். பூண்டு ஒரு 10 பல், தக்காளி 3 வெங்காயம் அரைச்சிருக்கேன், 2 தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான மிளகாத்தூள், புளி கரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்க வெந்தயம், கடுகு, சீரகம், இது மூணுத்தையும் நம்ம போட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு சேர்த்துடலாம். இது நல்லா பொரியட்டும். இதோட நம்ம பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயத்தை சேர்த்துட்டேன். இது 3 பெரிய சைஸ் வெங்காயம் நாங்கள் எடுத்துருக்கிறது. இப்போ அது நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதோட நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் நல்லா வதங்கின பிறகு காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய்லாம் மேலே திரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம தக்காளி நிறைய அரைச்சிட்டோன்னா தண்ணி மாதிரி போயிடும். அதை போட்டு நம்ம வதக்கும் போது அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒன்றும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு ரொம்ப இப்போ சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது அடி பிடிக்காமே இருக்கும், சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது ரெண்டுத்தையும் சேர்க்க போகிறோம். எண்ணெயிலே நம்ம வதக்கும் போது குழம்பு வந்து நல்லா நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நான் சேர்த்துட்டேன். அது நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். புளி கரைச்சல் நம்ம ஃபஸ்ட்டு திக்காக ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி கலந்துக்கணும். பாருங்கள், நாங்கள் கலந்து விட்டு காட்டுறோம் பாருங்கள். குழம்பு திக்காக எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம தேவைக்கேற்ப தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்தாலும் திரும்ப நம்ம குழம்பு திக்னஸ் வந்துடும். பாருங்கள், இப்போ நான் தண்ணி சேர்த்துட்றேன் தேவையான அளவு. அந்த தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நான் ஊற்றிடுறேன்.
இப்போ தேவையான அளவு திரும்ப சால்ட் சேர்த்துக்கலாம். எனக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் தான் போட்டோம் இல்லையா, அடுத்தது நம்ம இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். நல்லா கொதி வரும்போது நம்ம தேங்காய், நான் தேங்காய் அரைச்சிருக்கேன், வெறும் தேங்காய் மட்டும்தான், அதையும் இதை சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு கொதிக்கட்டும். கொதிக்கும் போது 2 பச்சை மிளகா நம்ம வந்து நான் எண்ணெயில் வதக்க மாட்டேன். அது கொதி வரும்போது அது பச்சையாக பச்சை மிளகா நான் சேர்த்துருவேன். இப்போ அது கொதி வரும்போது 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நம்ம கீறி விட்டு பச்சை மிளகா 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போது பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. 2 பச்சை மிளகா சேர்த்துட்டேன். இதுவும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்கட்டும். நான் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். தேங்காய்லாம் எவ்வளோ திக்னஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? நான் முதல்ல சொன்ன மாதிரியே நம்ம புளி கரைச்சல் சேர்த்த பிறகு தண்ணி சேர்த்துமே இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டோம். இப்போயே குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள்.
குழம்பு நல்லா கொதிக்கும் போது இதோடு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம தாளிப்புலையும் கருவேப்பிலை கொடுத்துருக்கோம். ஆனால் இறக்கும் போது நம்ம பச்சையாக கருவேப்பிலை சேர்க்கும்போது ரொம்பவே அந்த வாசனை அருமையாக இருக்கும். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துடுச்சு. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த குழம்பு நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம மீன் குழம்பு வச்சு மத்தியானம், இப்போ மத்தியானம் வைக்கிறோம்னா நைட்டுக்கு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குழம்பு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.